திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் கட்சி நிர்வாகி திருமண நிகழ்வில் கலந்து கொண்ட முன்னாள் முதலமைச்சரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளருமான ஓ.பன்னீர்செல்வம் தேனி பெரியகுளம் செல்லும் வழியில் தாராபுரம் வந்தார். அப்போது திருப்பூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் டி டி கே காமராஜ் தலைமையில் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து தொண்டர்களை நேரில் சந்தித்த ஓ.பன்னீர்செல்வம் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஆலோசனை நடத்தினார். பின்னர் தொண்டர்கள் அவருடன் நினைவு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் வே தண்டபாணி, குடிமங்கலம் நாகராஜ், மனோகரன் நகர செயலாளர், மாவட்ட பேரவை செயலாளர் சற்குணம், உடுமலைப்பேட்டை பொதுக்குழு உறுப்பினர் ராஜ் பிரகாஷ், கட்சி நிர்வாகி வெங்கடசாமி, மாவட்ட ஐடி விங் செயலாளர் அட்லி ரமேஷ், செல்லத்துரை, சங்கிலித்துறை பாலு லோகநாதன், ரஜினி முனுசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொண்டர்களை உற்சாகமாக சந்தித்த ஓ.பன்னீர்செல்வம் வர இருக்கும் தேர்தலை முன்னிட்டு கட்சி வலிமையை வளர்க்க அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார்.